இன்றைய சட்டமொழி. அரசாங்கம் என்பது வெறும் ஆலோசனை கூறுவதோடு மட்டுமல்லாமல் அதற்கென்று தனி அதிகாரம் உண்டு. சட்டங்களை அமல்படுத்தும் ஆற்றலும் உண்டு. George Washington.
சட்டத்தில் அதிகபட்ச அதிகாரம் யாருக்கு உள்ளது?
நீதிமன்றங்களால் வழங்கப்படும் தண்டனைகளை ஒத்திவைக்கவோ, தண்டனையை குறைக்கவோ, தண்டனையை மாற்றவோ அல்லது மன்னிக்கவோ உள்ள அதிகாரம் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டு உள்ளது?
குற்றவாளிகளுக்கு வழங்கப்படும் தண்டனைகளில் மாற்றம் ஏற்படுத்துவதற்கு உள்ள அதிகாரம் மாநில அளவில் ஆளுநருக்கும் தேசிய அளவில் குடியரசுத் தலைவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
குற்றவாளிகளுக்கு வழங்கப்படும் தண்டனையில் மாற்றம் கொண்டு வர எந்த அளவுக்கு மாநில ஆளுநருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டு உள்ளது?
குறைந்தபட்ச தண்டனையை மட்டும் மன்னிக்கலாம். அதுவும் அந்தந்த மாநில அளவில் மட்டுமே செல்லுபடியாகும். அதே நேரத்தில் மரண தண்டனையை மன்னிக்க முடியாது. ஆனாலும் மரண தண்டனையை இடைநீக்கம் செய்யவோ அல்லது மாற்றவோ முடியும். ஆனால் இராணுவ நீதிமன்றத்தின் மூலமாக வழங்கப்படும் தண்டனையை ரத்து செய்ய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாருடைய வழக்கை விசாரித்த போது இந்த தீர்மானம் உறுதி செய்யப்பட்டது?
ராஜ்குமார் என்பவருடைய வழக்கை விசாரித்த போதுதான் இந்த தீர்மானம் உறுதி செய்யப்பட்டது.
எந்த மாநில நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்தது?
ஹரியானா மாநிலத்தில் உள்ள நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு நடந்தது குறிப்பிடத்தக்கது.
குற்றவாளிகளுக்கு வழங்கப்படும் தண்டனையில் மாற்றம் கொண்டு வருவதற்கு குடியரசுத் தலைவருக்கு எந்த அளவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டு உள்ளது?
தேசிய அளவில் சட்டத்தை மீறிய குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு வழங்குதல், குற்றவாளிக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை மன்னிப்பதற்கோ இடைநிறுத்துவதற்கோ அல்லது மாற்றுவதற்கோ விலக்குவதற்கோ அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் இராணுவ நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தண்டனைக்கும் மன்னிப்பதற்கோ விலக்குவதற்கோ இடைநீக்கம் செய்வதற்கோ அவகாசம் அளிப்பதற்கோ உள்ள அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
யாருடைய வழக்கை விசாரித்த போது இந்த அதிகாரம் உறுதி செய்யப்பட்டது?
ஒன்றிய அரசுக்கும் கேகர் சிங்குக்கும் இடையே நடந்த வழக்கில் குடியரசுத் தலைவருக்கு உள்ள அதிகாரம் உறுதி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
எந்த ஆண்டு இந்த வழக்கு நடந்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த வழக்கு நடந்தது குறிப்பிடத்தக்கது.
குடியரசுத் தலைவர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தும் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் என்னென்ன?
குடியரசுத் தலைவர் மன்னிக்கும் அதிகாரத்தை கேபினெட் குழுவின் ஆலோசனைப்படியே செயல்படுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்திய உச்சநீதிமன்றம் எத்தனை வகையான நீதி பரிபாலன முறைகளை கொண்டுள்ளது?
மூன்று வகையான நீதி பரிபாலன முறைகளை இந்திய உச்சநீதிமன்றம் கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்திய உச்சநீதிமன்றத்தின் மூன்று வகையான நீதி பரிபாலன முறைகளை பற்றி குறிப்பிடுக.
மூல நீதி பரிபாலன முறை, மேல்முறையீட்டு நீதி பரிபாலன முறை, ஆலோசனை குழு நீதி பரிபாலன முறை என்று உச்சநீதிமன்றத்தில் மூன்று வகையான நீதி பரிபாலன முறைகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மூல நீதி பரிபாலன முறையின் மூலமாக என்னென்ன காரியங்கள் எல்லாம் செயல்முறைப்படுத்தப்படுகின்றன?
ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே ஏற்படுகின்ற சச்சரவுகளை தீர்த்து வைக்கிறது. கூடுதலாக அரசியல் சாசன பிரிவு முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டுள்ள அந்தந்த மாநிலங்களின் அடிப்படை உரிமைகளை கட்டாயப்படுத்துகின்றது. அத்துடன் அழைப்பாணை ரிட் மனுக்கள், அழைப்பாணை ரிட் மூலமாக கோரப்படும் ஆட்கொணர்வு மனு ஓபிஎஸ் கார்பஸ், தடை சட்டம் புரோகிபிஷன், பதவி அதிகாரத்தை நிரூபிக்கும் ஆணை குகா வாரண்டோ மற்றும் கீழ் நீதிமன்றங்களுக்கு உத்தரவிடும் செர்டியோரேரி போன்ற ஆணைகளை வழங்க சட்ட ரீதியான உரிமை பெற்றிருக்கும் அதிகாரம் ஆகியவை மூல நீதி பரிபாலனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேல்முறையீட்டு நீதி பரிபாலனத்தின் மூலமாக என்னென்ன காரியங்கள் எல்லாம் செயல்முறைப்படுத்தப்படுகின்றன?
உயர் நீதிமன்றங்கள் விதி நூத்தி முப்பத்தி இரண்டு ஒன்று, நூத்தி முப்பத்தி மூன்று ஒன்றில் ஆ, நூத்தி முப்பத்தி நான்குகளின் படி அவைகளால் வழங்கப்பட்ட உரிமை இயல், சிவில், சமூக நலன் மற்றும் குற்றவியல் தீர்ப்புரைகளை, அதாவது தீர்ப்பாணைகளை அல்லது இறுதி தீர்ப்பாணைகளை உச்ச நீதிமன்றங்களில் அரசியல் விதிக்கு உட்பட்ட, அதாவது சட்ட விதிகளுக்கு உட்பட்ட வழக்குகளை மேல்முறையீடு செய்ய பரிந்துரைக்கின்றது. உச்சநீதிமன்றம் சிறப்பு விடுமுறைகளை மேல்முறையீடு செய்யும் அவகாச காலமாக இராணுவ நீதிமன்றங்களை தவிர பிற நீதிமன்றங்களுக்கு வழங்குகின்றது. பாராளுமன்றத்தில் குற்றவியல் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு கீழாக மேல்முறையீட்டு நீதி பரிபாலனத்திற்கு சிறப்பு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆலோசனை குழு நீதி பரிபாலனத்தின் மூலமாக என்னென்ன காரியங்கள் எல்லாம் செயல்முறைப்படுத்தப்படுகின்றன?
இந்திய குடியரசுத் தலைவரின் பேரில் அமைந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி மூணின் கீழாக உச்சநீதிமன்றம் சிறப்பு ஆலோசனை குழுவின் மூலமாக ஆலோசனைகள் வழங்க நீதி பரிபாலனத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது?
இந்திய அரசியலமைப்பு சாசனம் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகளுக்கு பல வழிகளில் தன்னாட்சியான அதிகாரங்களை வழங்கியுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டுமானால் பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தீர்மானம் பரிந்துரைக்கப்பட்டு அந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு மூன்றில் இரண்டு பங்கு சபை உறுப்பினர்களின் ஆதரவோடு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலோடு மட்டுமே உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எந்த காரணத்தின் அடிப்படையில் ஒரு உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியும்?
திறமையின்மை அல்லது முறைகேடான நடத்தை ஆகிய காரியங்களை தகுந்த சாட்சிகளோடு நிரூபிக்கப்படுமானால் அந்த நபரை நீதிமன்றத்தின் நீதிபதி பதவியிலிருந்து நீக்கப்படலாம் என்று இந்திய அரசியல் சாசனம் திட்டவட்டமாக அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எந்த சட்ட பிரிவில் நீதிபதி பதவி நீக்கம் பற்றி கூறப்பட்டுள்ளது?
இந்திய அரசியலமைப்பு சாசனம் நூத்தி இருபத்தி நான்கு பிரிவு நான்கில் நீதிபதி பதவி நீக்கம் பற்றி கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள சலுகைகள் என்னென்ன?
உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியை நியமனம் செய்யப்பட்ட பின்பு எக்காரணம் கொண்டும் அவருடைய ஊதியமும் படிகளும் குறைக்கப்பட மாட்டாது. உச்சநீதிமன்றத்தை தவிர வேறு எந்த நீதிமன்றத்திலும் பணியாற்ற அறிவுறுத்தப்பட மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்திய குடிமக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு முப்பத்தி ரெண்டில் வழங்கப்பட்டுள்ள உரிமை என்ன?
எந்த வகையிலாவது தனது உரிமை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஒருவர் கருதினால் அதை குறித்து உச்சநீதிமன்றத்திற்கு நேரடியாக சென்று நிவாரணம் பெறுவதற்கான உரிமையை இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு முப்பத்தி ரெண்டில் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்திய குடியரசுத் தலைவருக்கும் இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு பாலமாக இருக்கும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிரிவில் என்ன கூறப்பட்டுள்ளது?
ஒரு பிரச்சனையின் முக்கியத்துவத்தை குறித்த தகவலை இந்திய குடியரசுத் தலைவர் இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி வைத்தால் இந்திய உச்சநீதிமன்றம் அந்த பிரச்சனையை அலசி ஆராய்ந்து நல்ல ஒரு முடிவை இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சாசனம் நூற்றி நாற்பத்தி மூணாவது பிரிவில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
LAW WORLD சட்ட விழிப்புணர்வு செய்தி சேனல்.